கண்ணு குட்டீஸ், இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு அருமையான கதை சொல்ல போறேன். கதையோட பேரு அதிசய ராஜகுமாரி கதை. ஐயோ, ஒரு கெட்ட தவளை நம்ம குட்டி ராஜகுமாரிய கடத்திட்டு போச்சே, அவ எப்படி தப்பிச்சா? இந்த த்ரில்லிங் கதைய கேட்க ரெடியா இருங்க. ஒரு காலத்துல ஒரு ராஜா இருந்தாரு. அவருக்கு ரொம்ப நாளா குழந்தை இல்லாம கஷ்டப்பட்டுட்டு இருந்தாருன்னு உங்களுக்கு தெரியுமா? ஒரு நாள் ஒரு அதிசயம் நடந்துச்சு. அவங்களுக்கு ஒரு அழகான சின்ன பொண்ணு கிடைச்சிச்சு. இந்த பொண்ணோட பிறப்பு ஏன் ஒரு அதிசயம்? அவளோட எதிர்காலம் எப்படி மாறிச்சு? அந்த ஒரு துளி நீர் அவளோட வாழ்க்கைய எப்படி மாத்திச்சு? ஒரு நாட்டுல ஒரு ராஜா இருந்தார். அவருக்கு எந்த குழந்தையும் இல்லை. ஒரு நாள் ராணி குளிக்கும்போது ஒரு நண்டு வந்து, உங்களுக்கு ஒரு அழகான பொண்ணு பிறப்பாள் அப்படின்னு சொன்னது. ராணிக்கு ரொம்ப சந்தோஷம். சொன்ன மாதிரியே அவங்களுக்கு ஒரு அழகான பொண்ணு பிறந்தா. ஆனா அந்த பொண்ணு ரொம்பவே சின்னதா இருந்தா. ஒரு கைவிரல் அளவுல தான் இருந்தா. அவளுக்கு ராஜா ஒரு துளி நீர் அப்படின்னு பேர் வச்சாரு. அவ ரொம்பவே அழகா இருந்தா. ராஜா அவளுக்காக ஒரு அழகான கண்ணாடி பெட்டிய செஞ்சாரு. அதுல அவ சந்தோஷமா வாழ்ந்தா. அவளுக்கு எல்லாமே குட்டி குட்டியா இருந்துச்சு. ஒரு குட்டி படுக்கை, ஒரு குட்டி நாற்காலி, ஒரு குட்டி மேசை. அவ ரொம்ப சந்தோஷமா பாடிட்டு இருப்பா. அவளோட குரல் ரொம்பவே அழகா இருக்கும். ஒரு நாள் ஒரு கெட்ட தவளை அவளை கடத்திட்டு போச்சு. ஐயோ, ஒரு துளி நீர் எங்க போச்சு? தவளை ஒரு துளி நீரை தன்னோட காட்டுக்குள்ள கொண்டு போச்சு. அங்க அவளோட மகன் கூட வச்சுக்கிச்சு. தவளை ஒரு பெரிய தாமரை இலை மேல அவள வச்சுச்சு. அவ அங்க இருந்து தப்பிக்க முடியல. ஒரு மீன் அந்த தாமரை இலைய கடிச்சிச்சு. ஒரு துளி நீர் தண்ணிக்குள்ள விழுந்தா அதுல மிதந்து போனா. அப்புறம் ஒரு வண்ணத்து பூச்சி அவளை காப்பாத்துச்சு. ஆனா ஒரு பெரிய வண்டு அவளை புடிச்சுக்குச்சு. வண்டு ஒரு துளி நீரை தன்னோட நண்பர்கள் கிட்ட காட்டுச்சு. ஆனா அவங்க அவ அசிங்கமா இருக்கா அப்படின்னு சொன்னாங்க. வண்டு ஒரு துளி நீரை ஒரு பூல விட்டுட்டு போச்சு. அவ அங்க தனியா இருந்தா. ஒரு துளி நீர் தனியா இருக்குமா? குளிர்காலம் வந்துச்சு. ஒரு துளி நீர் ரொம்பவே குளிரில் நடுங்கிட்டு இருந்தா. அப்போ ஒரு வயசான சுண்டெலி அவளை தன்னோட வீட்டுக்கு கூட்டிட்டு போச்சு. அவளுக்கு சாப்பாடு கொடுத்தது.
சுண்டெலி ஒரு துளி நீரை ஒரு மச்சாங்கிறவர்கிட்ட கல்யாணம் பண்ணி வைக்க நினைச்சிச்சு. மச்சான் ஒரு குருட்டு கரப்பான் பூச்சி மாதிரி இருந்துச்சு. ஒரு துளி நீருக்கு அவனை பிடிக்கல. ஒரு துளி நீர் மச்சானை கல்யாணம் பண்ணிக்குமா? ஒரு நாள் ஒரு குருவி சுண்டெலி வீட்டுக்கு வந்தது. அது ஒரு துளி நீரை வானத்துக்கு கூட்டிட்டு போச்சு. குருவி ஒரு துளி நீரை ஒரு அழகான பூக்களால் ஆன காட்டுக்குள்ள கொண்டு போச்சு. அங்க ஒரு துளி நீர் தன்னைப் போலவே சின்னதா இருக்கிற மந்திர தேவதைகளை பார்த்தா. அந்த மந்திர தேவதைகளோட ராஜா ஒரு துளி நீரை பார்த்ததும் அவளோட அழகுல மயங்கிட்டாரு. அவர் ஒரு துளி நீரை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. அவங்களுக்கு நிறைய தேவதைகள் குழந்தைகளா பிறந்தாங்க. ஒரு துளி நீர் ஒரு அழகான ராணியா இருந்தா. அவ சந்தோஷமா வாழ்ந்தா. கண்ணுக்குட்டீஸ், இந்த கதை உங்களுக்கு பிடித்திருக்குமா? வீட்டில சொல்லுங்க. நாளைக்கு வேற கதையோடு சந்திப்போம். பாய் பாய்.
Kids, please like, share, and subscribe to this video.
StoryKids Rise.